Welcome back to our channel Learn Maths two point zero. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக நடந்த குரூப் டூ எக்ஸாமில் கேட்ட இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரியான sums வந்து நான் நிறைய ஷார்ட்ஸ்லேயே நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நான் பிளேலிஸ்ட் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த சம்மை பார்க்கலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? இரு சக்கர வாகனம் ஒன்றின் விலை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் ரூபாய் எண்பதாயிரமாக இருந்துச்சாம். அதுக்கப்புறம் அடுத்த ஆண்டு, அந்த முதல் ஆண்டு ஆண்டிற்கு நாலு பர்சன்டேஜ் குறையுது. அதுக்கப்புறம் இரண்டாம் ஆண்டு நாலு பர்சன்டேஜ் அதிகரிக்கிறது எனில் அதன் தற்போதைய விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு எண்பதாயிரம்னு இருந்திருக்கு. அடுத்த ஆண்டில் வந்து அது எவ்வளவாயிருக்கு? நாலு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. அதுக்கடுத்த ஆண்டில் நாலு பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு. இப்போ அதனுடைய தற்போதைய விலை என்ன? இரண்டு ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ தற்போதைய விலை என்னவா இருக்கும்? ஃபஸ்ட்டு அந்த வாகனத்தின் விலை என்ன? எண்பதாயிரம் ரூபாய். இதில் முதல் ஆண்டு எவ்வளவு குறைஞ்சிச்சு? நாலு பர்சன்டேஜ். அப்போ முதல் ஆண்டு அந்த வாகனத்தின் விலை என்னவா இருக்கும்? எண்பதாயிரத்தின் தொண்ணூற்றி ஆறு பர்சன்டேஜாக இருந்திருக்குமா? ஏன்னா நாலு பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது? அடுத்த ஆண்டில் நாலு பர்சன்டேஜ் அதிகரிக்கிறது. அப்போ இந்த விலையில நூற்றி நாலு பர்சன்டேஜாக ஆயிருக்குமா? ஸோ அந்த அந்த டிஃப்ரென்ஸ் மட்டும் புரிஞ்சிருக்கணும். அதிகரிக்கிறது, குறைகிறது, இது தெரிஞ்சால் அந்த சம்மை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஸோ இதை எப்படி எழுதலாம்? எண்பதாயிரத்தின் தொண்ணூற்றி ஆறு பர்சன்டேஜை எண்பதாயிரம் இன்ட்டு தொண்ணூற்றி ஆறு பை நூறு. அதுக்கப்புறம் இதனுடைய நூற்றி நாலு பர்சன்டேஜ். அப்போ அதையும் நம்ம இன்ட்டுன்னு போட்டு தான் எழுதுவோம். அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணலாம்? நாலு ஜீரோக்கு நாலு ஜீரோ கேன்சல் ஆயிருமா? இப்போ இந்த மூணுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் இந்த இருசக்கர வாகனத்தின் தற்போதைய விலை கிடச்சிரும். அவ்வளோதான். ஸோ இப்போ மல்டிப்ளை பண்ணலாமா? இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? ஆறு எட்டா நாற்பத்தி எட்டு, ஒம்பத்தெட்டா எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஆறுன்னு கிடைக்கும். ஸோ இப்போ இதோட நூற்றி நாலை மல்டிப்ளை பண்ணால் ஸோ இந்த மல்டிப்ளை பண்ணுறது மட்டும்தான் டைம் எடுக்கும். ஸோ இப்போ ஆன்சர் வந்து எவ்வளவு? எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய். இதுதான் அந்த இருசக்கர வாகனத்தின் தற்போதைய விலை. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.